தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் அய்யப்பன்தாங்கல் ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன கொளுத்துவாஞ்சேரி கிளை சார்பாக காப்பித்தூள் கம்பெனி அருகில் அகில இந்திய கூடுதல் செயலாளர் ஆர்.கீதா அம்மையார் அவர்கள் வழிகாட்டுதலின்படி மே தின விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அய்யப்பன்தாங்கல் கூட்டுறவு கடன் சங்க தலைவர் ஏ என் இ பூபதி, மாநில செயலாளர் ஜெயபால், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் பிராங்க்லின் ஆகியோர் கலந்து கொண்டு மே தின கொடியேற்றி பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, இனிப்புகள், ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவு உள்ளிட்டவற்றை வழங்கி மே தின சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பெருமாள், கிளை தலைவர் புஷ்பராஜ், செயலாளர் ஜெயராமன், வார்டு உறுப்பினர்கள் சுதா ஜெயராமன், பழனி, பொருளாளர் மணி, துணைத் தலைவர் மூர்த்தி, துணை செயலாளர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மே தின உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
விரோத தொகுப்பு சட்டங்களை நிராகரிக்க வேண்டும் என்பது தீர்மானம் நேற்று நிறைவேற்றி கொடுக்கும் பொழுதுதான் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு பொருளாக அமையும். ஒரு சிறிய ஒரு நான்கு வரி பாடல். பாராளுமன்றத்தில் உழைப்பவன் மானம் கொடியாய் பறக்கிறது. பாராளுமன்றத்தில் உழைப்பவன் மானம் கொடியாய் பறக்கிறது. பஞ்சம் பட்டினி நோய் நொடி சுதந்திர பரிசாய் கிடைக்கிறது. பஞ்சம் பட்டினி நோய் நொடி சுதந்திர பரிசாய் கிடைக்கிறது. பூமியை புரட்டி அநீதியை அழித்திட வாருங்கள் தோழர்களே. பூமியை புரட்டி அநீதியை அழித்திட வாருங்கள் தோழிகளே. பேரிகை முழங்கிட சங்கொலி உயர்ந்திட போரிட்டு பாருங்களே. பேரிகை முழங்கிட சங்கொலி ஒலித்திட போரிட வாருங்களே. நெருப்பு ஊர்வலங்கள் நாங்கள் சூரிய தோரணங்கள். நெருப்பு ஊர்வலங்கள் நாங்கள் சூரிய தோரணங்கள். அலைகடலில் நாங்கள் மீனவர்கள், வயல்வெளியில் விவசாய மக்கள், ஆலைகளில் தொழிலாளர்கள், நாங்கள் உழைத்து உயிர் வாழும் தோழர்கள், தோழிகள், தோழிகள். அன்புக்குரிய தோழர்களே, நம்ம ஆண்டு கொண்டு இருப்பவர் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டு சென்றவர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்வாதார நிலை இந்த இன்று பாடக்கூடிய பாடல் தான் அடங்கி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் உயிர்ப்பிக்க வேண்டும், வாழ வேண்டும். வருங்கால சந்ததிகள் தொழிலாளர் என்ற உணர்வோடு வாழணும். அதுக்குண்டான பாதுகாப்பு சட்டங்களை பாதுகாத்திட ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் கேட்டுக்கொண்டு இங்க தொழிலாளர்கள் நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த நலவாரிய செயல்பாடு ஒழுங்கான முறையில் இல்லை, எதுவும் இல்லாத நிலையில் நாம் இதுபோல் இருந்து கொண்டிருக்கிற நிலையில் ஒன்றுபட்டு நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு ஒன்று சேர்ந்து போராட வேண்டும். இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது மே தின நாளில் நாம் உறுதியேற்றுக் கொள்ளும் என்று வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம்பெறுகிறேன். வணக்கம்.
அன்புக்குரிய தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தின் உடல் உழைப்பு தொழிலாளர் மற்றும் கட்டுமான தொழிலாளரின் சார்பாக வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் நம்முடைய சங்கத்தின் சார்பில் அனைத்து தொழிற்சங்க தோழர்களுக்கும் ஒரு ஒற்றுமையான ஒரு நல்ல வழிகாட்டுதலுக்கு நம்முடைய சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது இந்த மே தின வாழ்த்துக்களோடு நம்முடைய தலைவர் ஆ ஏ என் பூபதி அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த தொழிலாளர் தின முன்னிட்டு இந்த இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மேதின தொழிலாளர்களுக்கு வீர வணக்கம், மேதின தொழிலாளர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
அனைவரும் இங்கே இருக்கணும். எல்லாருமே நோட்டு புக் நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. அனைவரும் பொறுமையாக பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு இரு ஒரு இருபது நிமிஷத்துல அன்னதானம் வழங்க போறோம். யாரும் போகாதீங்க, வாங்கிட்டு அப்படியே உட்காருங்க. அமைதி காக்கவும், அமைதி காக்கவும்.
ஓரமா வா, ஓரமா வா. அப்படியே போ, அப்படியே போ, மேலே ஏறு. அப்படியே ஏற சொல்லு. இங்க பள்ளம் இருக்குது. அப்படியே ஏற சொல்லுங்க, பள்ளம். அப்படியே போமா, அப்படியே போமா, பள்ளமா. போடுறா போடுறா, என்ன அள்ளி வாங்கம்மா. ஆ வாங்கி போ. வாமா வாமா.
கீழே கீழே போடாத. ஓ தட்டு வாங்கிக்கப்போ.
கொஞ்சம் திக்கா பண்ணிக்கணும். ஆர்சினா சரியா போடும்.
ஃபோன் அட்டன் பண்ண.
அட்டன் பண்ணி தரேன்.
ஹலோ, நான் சாப்பாடு போட்டு இருக்கேன், ஒரு பத்து நிமிஷம் இருக்கேன்.
இன்னொரு கண்ணு வாங்கிக்கடா. வாங்கிக்க, வாங்கி போய் சாப்பிடு. எல்லாமே அதே தான்மா.
கீழே போட்டுக்காதம்மா, கீழே பிடிக்காத.
செஞ்சி சாதம் கேட்டான்.
நிக்க கூடாது, வாங்க அப்படி வாங்க, இப்படி வாங்க, அப்படி வாங்க.
பார்த்துமா,
பாரு, இது மாதிரி நீ தாண்டும் போது தடி விழுந்துனா பல்ல எடுத்து வச்சுக்க.
அப்படியே ஏறுங்க, இங்க பள்ளம். அப்படியே போம்மா, இங்க பள்ளமாக்குது. பார்த்து பார்த்து மேலே ஏற்றி கொடு. வாங்கிக்கடா, நல்லா புடி. இன்னும் கொஞ்சம் போடுறா. போடுறா அள்ளி.
கொஞ்ச நேரம் ஆனா சிக்காயிடும். ஒரு ஆள் என்ன வந்து வாங்கிக்க, என்ன வாங்கிக்க. பாத்து பாத்து ஒரு கை பிடிமா. ஏன் அங்க போற? என்னண்ட ஒருத்தர் வா, என்னண்ட ஒருத்தர் வா.
பின்னாடி பின்னாடி உங்க பின்னாடி வேணாம்.
அங்க வந்து குரல் கொடுத்தா என்ன அர்த்தம் அது? உன்ன மாதிரி விஐபி நான் உழைப்பாளி ஆயிட்டேன் நானு.
டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன். நான் எடுத்து
ஆ, அதான்.
<laughs>